ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தோம் இந்த வருஷம் வாட்டர் பாட்டிலு. இது வந்து ஃப்ளாஸ்க் மாடலாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இதுக்கு 2 கேப் கொடுத்துருக்காங்க. இப்போ குழந்தைங்க வந்து ஸ்ட்ரா டைப் வந்து விரும்புவாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரா டைப்பு. அப்படி இல்லை ஸ்ட்ரா வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணுறது, அப்படியே இப்படி க்ளோஸ் பண்ணுறது, குடிச்சு முடித்தோன்னா க்ளோஸ் பண்ணுறது. இது எப்படி அப்படின்னா ஃப்ளாஸ்க் மாடலாக இருக்குது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ட்ராலாம் உள்ள அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அது க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பாருங்கள், குட்டியாக அவங்களே க்ளீன் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1 இயர் வாரண்டி. பாருங்கள், 3 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிங்க்கு, க்ரீனு, அப்புறம் க்ரே ஷேட் மாதிரி இருக்குது. 3 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. 3 கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 899. பாருங்கள், இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். இது எப்படின்னா ஃப்ளாஸ்க் டைப் இருக்குது. இது என்ன கம்பெனி அப்படின்னா பிஜிஎன். இது வந்து hot will remains hot, cold will remains கோல்டாகவே இருக்கும். ஏதாவது 1 இயர்க்குள்ளே ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா நம்ம வந்து வாரண்டி கார்டு யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இதே மாதிரியே பாருங்கள், நாங்கள் பிங்க் கலரும் வாங்கியிருக்கோம். குழந்தைங்களுக்கு ஃபீவராக இருக்குது, நம்ம சுடு தண்ணி அமுச்சு விட்றோம் அப்படின்னா ஃப்ளாஸ்க் மாடலாக இருக்கிறதுனால சுடு தண்ணி அப்படியே ஹாட்டாகவே இருக்கும். வெது வெதுப்பாக நம்ம அமுச்சு விட்ருப்போம், அப்படியே இருக்கும். ஸோ இது இந்த வருஷம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் water bottle. Okay, bye friends. 2 மூடி இருக்கும். அதனால் குழந்தைங்க வந்து எது நம்மளுக்கு வந்து பிடிக்குமோ அது வந்து பிடிக்குமோ. இந்த கேப் எப்படி அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து இதை ப்ரெஸ் இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணனா ஓப்பன் பண்ணிடலாம். அப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து லாக் பண்ணிடலாம். நம்ம குழந்தைங்க எது விரும்புகிறாங்களோ அந்த கேப்பை நம்ம கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடலாம். Okay, bye friends.